சென்னையில் ஆன்லைன் வகுப்புக்காக செல்போன் வாங்க வேண்டி கால்வாய் தூர்வாரும் வேலைக்கு சென்ற சிறுவனுக்கு கொடுங்கையூர் போலீசார் 25,000 ரூபாய் மதிப்புள்ள டேப் ஒன்றை பரிசளித்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 11ஆம் வகுப்பு படிக்கும் சாமுவேல் என்ற அந்த சிறுவனின் தந்தை ஆட்டோ ஓட்டி வருகின்றார். ஆன்லைன் பயிற்சியில் பங்கேற்க செல்போன் வாங்குவதற்காக சாமுவேல் கால்வாய் தூர்வாரும் வேலைக்கு சென்றுள்ளார். அவர் கழிவுநீர் அள்ளும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் புளியந்தோப்பு துணை ஆணையர் ராஜேஷ் கண்ணா 25,000 ரூபாய் மதிப்புள்ள டேப் ஒன்றையும் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களையும் வாங்கி பரிசளித்துள்ளார். அனைவரும் பாராட்டி இந்த வீடியோவை பகிருங்கள் நண்பர்களே. மேலும் இந்த போலீஸ்காரர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.